ஹரே ஸ்ரீ காரணா சரணம். புரட்டாசி மாதம் என்று சொன்னாலே உற்சவங்களுக்கு குறைவில்லாத மாதம். நம்முடைய பாவங்களை எல்லாம் புரட்டி போட்டு ஆசி வழங்கக்கூடிய மாதம். நம்முடைய ஸ்ரீ காரணராஜர் இந்த புரட்டாசி மாதத்திலே பல பல உற்சவங்களை கண்டருளி நமக்கெல்லாம் அனுக்கிரகம் செய்ய காத்திருக்கிறார். எதிர்வரக்கூடிய 11/10/2024 வெள்ளிக்கிழமை தொடக்கமாக 12/10/2024, 13/10/2024, 14/10/2024 திங்கட்கிழமை ஈராக பெரிய திருமஞ்சனத்தோடு ஆச்சரியமான உற்சவங்களை கண்டருளி நமக்கு நம்முடைய பாவங்களை போக்கிக் கொள்ளும்படியாக, காரணராஜருடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக வெள்ளியன்று, அதாவது 11/10/2024 அன்று திருக்கல்யாண மகோத்சவத்தை உபயநாச்சிமார்களோடு சேர்ந்து கண்டருள இருக்கின்றார். மிக ஆச்சரியமானதொரு உற்சவம். அடுத்த நாள் 12/10/2024 சனிக்கிழமையன்று கருட வாகனத்திலே ஆரோகணித்து கருட சேவை என்றதொரு ஆச்சரியமான புறப்பாட்டு மகோத்சவத்தை கண்டருள இருக்கின்றார். 13/10/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று வேடுபரி என்று சொல்லக்கூடிய மிக ஆச்சரியமானதொரு திருமங்கையாழ்வாருக்கு அனுக்கிரகம் செய்த உற்சவம். அது திருமங்கையாழ்வாருக்கு மட்டுமல்ல, நமக்கெல்லாம் சேர்ந்துதான். அன்று நம் ஸ்ரீ காரணராஜர் குதிரை வாகனத்திலே ஆரோகணித்து வையாளியும் கோண வையாளியும் கண்டருளக்கூடிய அழகு கண் ஆயிரம் வேண்டும் என்றே சொல்ல வேண்டும். கடைசி நாளான 14/10/2024 திங்கட்கிழமை அன்று பெரிய திருமஞ்சனம் என்று சொல்லக்கூடிய ஆச்சரியமான திருமஞ்சனம். திருமஞ்சனத்திற்காக சன்னதியிலேயே தைலங்கள் எல்லாம் இறக்கப்பட்டு கட்டிய சேவையோடு மிக ஆச்சரியமானதொரு திருமஞ்சன வைபவத்தை கண்டருள இருக்கின்றார். காண கிடைத்தற்கரியதான இந்த உற்சவங்களையெல்லாம் நாம் இழந்து விடாமல் எல்லா நாட்களும் ஸ்ரீ காரணராஜருடைய திருமுற்றத்திலே அந்தந்த நேரங்களிலே, நேரங்களெல்லாம் பத்திரிகையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த நேரங்களிலே கூடியிருந்து குளிர வேண்டுமாக பிரார்த்தித்து கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.